நான் 12 வயசுலேருந்தே இந்த தொழிலில் வச்சுருக்கேன்.
தொழிலன்னு சொல்ல வேண்டாம், இது
இது சங்கீதத்தில். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி அரிக்குடி ராமானுஜங்கார், மதுரமணியார், மதுரை சோமு எல்லாருக்கும் வாய்ச்சி நான் இப்போ 50 வருஷம் சர்வீஸில் லயத்தையே தியானம் பண்ணலான்னு பண்ணிட்டு இதை நாங்கள் இது பண்ணி காலையில் அப்போ ஆரம்ப காலத்தில் அப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்குறத 4 மணிக்கு எழுப்பி விட்டு வாசிக்க வைப்பார் சாதகம் பண்ண. அந்த பழக்கத்தில் இதையே மனசில் வந்து இதுக்கும் ஆன்மீக தியானத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
தியானம்னு என்னன்னா, நம்ம உணர்வில் நம்ம அனுபவத்தில் நானுன்ற தன்மை இந்த உடல் தாண்டி மனம் தாண்டி இருக்கிற ஒரு நிலை. தியானத்தில் இப்படி உட்கார்ந்தா உடல் எங்கே இருக்குது, மனம் வேற எங்கேயோ இருக்குது, நான்ன்றது தனியாக இருக்குது. இந்த மூணு தன்மை பிரித்து இருக்குது. இது பிரிக்கிறதுல என்ன இருக்குது, எதுக்கு பிரிக்கணும், பிரிக்க முடியுமான்னு எல்லாம் கேள்வி வரும். இந்த உடல்ன்றது நாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனது தானே.
ஆமாம்,
கட்டம் மட்டும் இல்லை, இது மண் சட்டி தானே. இப்போ ரெண்டு மண் சட்டி, இது மண்ணில் தானே பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். நாம் எது சேர்த்து வச்சாலும் அது நமதுன்னு நாம் சொல்லிக்க முடியும், அது நானுன்னு சொல்லிக்க முடியாது. சேர்த்து வச்சது என்னதான் இருக்க முடியும், அது நானாக இருக்க முடியாது. மனத்தில் இருக்கிற எல்லா விஷயங்கள் வெளியில் இந்த சேர்த்துனது தானே, அது கூட என்னதுன்னு சொல்லிக்க முடியும், ஆனால் நானுன்னு சொல்லிக்க முடியாது. எது என்னுடையது எது நான் என்று புரியாமல் போயிடுச்சு மக்களுக்கு. இந்த மண் சட்டி சேர்த்து வச்சோம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதே நானுன்னு ஆயிடுச்சு. மனத்தில் ஏதோ பலவிதமான குப்பை சேர்த்துனோம், அதே நானுன்னு ஆயிடுச்சு. மனிதனுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்திருந்தாலும் அது இல்லை உடலில் வரும், இல்லை மனத்தில் வரும். வேறு எதனால் பாதிப்பு தெரியுமா உங்களுக்கு? இல்லை. தியானம்னா இந்த பாதிப்பு என்ற வாய்ப்பு தாண்டி இருக்கிற தன்மை. இந்த இசை சாதனைக்கு தியானத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த மாதிரி தியான நிலைக்கு நாம் பலவிதமாக வர முடியும். நல்லா ரொம்ப ஈடுபாடாக பாடி வர முடியும், இல்லை இது வாசித்து வர முடியும், ஒரு நிருத்தத்தில் ஈடுபட்டு வர முடியும். ஒன்றும் இல்லை, இங்கே சும்மா உட்காந்து ரொம்ப முழு ஈடுபாடாக சும்மா கத்துனாலே அதில் கூட இருக்க முடியும். இல்லை ஒரு விளையாட்டில் இருக்க முடியும், சும்மா ஓடுறதுல இருக்க முடியும், இல்லை மலை ஏறுறதுல நடக்க முடியும். எதுலேயோ ஒன்று நாம் முழு ஈடுபாடாக செயல் செஞ்சால் நானான்ற தன்மையே இல்லாமல் அதில் இறங்கிட்டீங்கன்னா இந்த உடல் மனம் தாண்டி ஒரு உணர்வு மனிதனுக்குள்ளே ஏற்படுது. ஆனால் அது ஒரு ஒரு க்ஷணம் அப்படி ஏற்படுது, அதுக்கப்புறம் அது இருக்காது. நீங்கள் இந்த இசை ஒரு சாதனை இருக்கிறப்போ அந்த தியானத்தை உணர்ச்சி உங்களுக்குள்ளே நடந்திருக்கலாம் பல தடவை, ஆனால் தொடர்ந்து அதில் இருக்க முடியல.
இந்த மைண்ட் செட்டு இல்லாமல் இருக்க முடியாது, இப்போ அந்த மைண்ட் செட்டையும் இல்லாமல் இருக்க முடியாது. அப்படி ஆயிடுச்சு. என்னத்துக்குன்னா அந்த செயல் உபயோகப்படுத்தி ஒரு உள்நிலை ஏற்படுத்துறீங்க. இப்போ தியானம், ஆன்மீகத்தில் தியானம் என்னென்னா செயல் இல்லாமையே நாம் அந்த நிலைக்கு வரணும்னு. இப்போ சும்மா இங்கே உட்காந்தாலே அப்படி தான் இருக்கிறோம். இப்போது எந்த ஒரு செயல் வேணாலும் வேணும்னா ஈடுபடலாம், தேவை இருந்தால் ஈடுபடலாம், இல்லைன்னா சும்மா உட்காந்துக்கலாம். இப்போ செயல் என்னை பற்றி இல்லை, செயல் சூழ்நிலை பற்றி. சூழ்நிலைக்கு தேவை இருந்தால் 24 மணி நேரம் செய்யலாம். சூழ்நிலைக்கு நம்ம செயல் தேவையில்லைன்னா சும்மா உட்காந்துக்கலாம். இது ஒரு சுதந்திரம். அதில் ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அழகாக இருக்குது, ஆனால் அதில் ஒரு அடிமைத்தனம் இருக்குது. இது சரி தப்பு விஷயம் இல்லை. இந்த கட்டுப்பாடு தாண்டி போகணுன்னா அப்போது ஆன்மீக தியானம்ன்றது தேவையானது. அது முதல்ல உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இதில் வந்தால் இது கூட எப்படி வேணாலும் விளையாடிக்கலாம், ஆனால் அதில் சிக்கிக்காம இருக்கலாம்.